இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை காத்திருப்பேன். மீகா 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுது, நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். அதாவது எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எந்த காரியத்துக்கும் பொறுமை உள்ளவர்களாக, நீடிய பொறுமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு சில நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் உடனடியாக நடந்துவிட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் உண்மையில் நாங்கள் தேவனுக்கு காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் தேவனை நோக்கி பார்த்து விண்ணப்பங்களை வைக்கிற பொழுது தேவன் அந்த விண்ணப்பங்களை கேட்கிறார். ஒருபோதுமே தேவன் எங்களுடைய விண்ணப்பங்களை தள்ளுவதில்லை. தேவன் ஒருபோதுமே எங்களை தள்ளுகிறதும் இல்லை. எப்படியாகிலும் நாங்கள் விண்ணப்பங்கள் வைக்கும் பொழுது தேவன் அதை கேட்கிறார். ஆனால் ஒரு சில விண்ணப்பங்களுக்கு உடனடியாக பதிலை தருகிறார். ஒரு சில விண்ணப்பங்களுக்கு நாங்கள் காத்திருந்து பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியான சந்தர்ப்பங்களில் நாங்கள் தேவனுக்கு காத்திருக்க வேண்டும். ஒரு சிலர்கள் தாங்கள் விண்ணப்பங்கள் வைத்ததன் பிற்பாடு எந்த பதிலும் தேவன் கொடுக்கவில்லை என்று சொல்லி காத்திருக்காமல் பின்மாற்றமாய் போய்விடுகிறார்கள், இல்லையேல் நம்பிக்கை இழந்து போகிறார்கள். அப்படியான சந்தர்ப்பங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வந்தால் முதலாவதாக நாங்கள் தேவனுக்கு காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலையும் தேவன் எங்களை கைவிடுவதில்லை. எங்களுடைய விண்ணப்பங்களை அவர் தள்ளுகிறதும் இல்லை. நாங்கள் எங்களுடைய விண்ணப்பங்களை தேவனிடத்தில் வைத்துவிட்டு பொறுமையாகவும் விசுவாசத்துடனும் தேவனிடத்தில் காத்திருக்க வேண்டும். கண்டிப்பாக அவர் எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு ஏற்ற வேளையில் பதிலை தர வல்லமையுடையவராக இருக்கிறார். Have a hopeful day.